சீனிவாசபுரத்தில் 3000 வீட்டுக்கு வந்து நம்ம இலவசமாக சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி நம்ம 3 மந்த்ஸ் முன்னாடி தான் ஏப்ரல் 19th நம்ம சென்னையில் இந்த ஒரு ஏரியா நம்ம செலக்ட் பண்ணியது. சென்னையில் 4 இடம் செலக்ட் பண்ணியிருக்கேன். Semmancheri, Srinivasapuram, Purasawalkam, Otteri and Anna Nagar East. Now we have completed in Srinivasapuram. இனி வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு 300-400 கேமராக்கு பேசிக்கான எல்லா ஒர்க்கும் செம்மஞ்சேரியில் முடிச்சிருக்கேன். ஓகே, இது வந்து எதுக்கு பண்ணுறேன்னா, இது வந்து ஒரு என்ஜிஓ கிடையாது, இது வந்து ஒரு ட்ரஸ்ட்டு கிடையாது, அதுவும் தாண்டி நாம் வந்து பெரிய ஒரு கார்ப்பரேட் கிடையாது. இது வந்து மக்களுக்கு சேஃப்டி எவ்வளோ முக்கியம். நமக்கு எல்லாருமே எவ்வளோ டைம் வேணாலும் சேஃப்டியை பற்றி பேசலாம், எவ்வளோ டைம் வேணாலும் பேசலாம். ஆனால் ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும்ல மக்களுக்காக. அப்போ நான் நினச்சேன்னு தெரியுமா, இந்தியாவில் நான் நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணி இது எங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அப்போ நான் நினச்சேன் சென்னை தமிழ்நாடு தான் இதுக்கு பற்றிய பெஸ்ட் ஸ்தலம், பெஸ்ட் இடம். இது தாண்டி வேறு இடம் கிடையாது. ஏன்னா எவ்வளோ சப்போர்ட் மக்கள் கொடுக்குறாங்க இந்த ஒரு கேம்பெயினுக்காக, you can't believe. So again we need all the media support to convey the message how important is safety, how important is women safety, especially for children and the kids. அதனால anyone who need the cameras, who are not capable to buy, they can register in our website www.secureourcity.org. We will come and site visit. We'll make sure we will provide the basic camera and make sure இந்த கேமரா நம்ம கொடுக்கறது அவரோட வீடு பாதுகாப்புக்கு தான். நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இப்படி யோசிப்பேன், இந்த கேமரா வச்சு ஆப்போசிட் டோர் வாட்ச் பண்ண மாதிரி நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம எதுக்கு ஏன் யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம வீடுக்கு பாதுகாப்பு. நம்ம வீட்டில் யாராவது உள்ளே வந்தால் போனால் நமக்கு தெரியணும். நம்ம பெண் குழந்தை வீட்டுக்குள்ளே இருந்தால் தனியாக ஸ்ட்ராங்காக 100% கான்ஃபிடென்ஸாக அவருக்கு வீட்டுக்குள்ளே உள்ள உட்கார முடியணும். அதுக்காக தான் இந்த campaign. So we can do this with public support also from the, especially from the Chennai police. For example, here the E5 police station, Inspector madam is there, and the DC and Joint Commissioner, all they are giving very good support. Only they are saying one thing, ஒன்று தான் சொல்றது, மேக் ஷுவர் நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. யாருமே வந்து கேமரா போட்டதுக்கு அப்புறமா என்னோட பர்சனல் யூஸுக்காகயோ மற்றபடி யாராவது துரோகம் பண்ணுறதுக்காகயோ நம்ம அந்த கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் வச்சிருங்க, நம்ம வீடு வாசலில் வச்சிருங்க, அது மட்டும்தான் இருக்கணும். அதனால எல்லாருக்குமே வந்து டு கன்வே the message. நீங்கள் என்னைக்கு பாரு, எதுக்கு justice, Supreme Court Justice R Mahadevan here, why Padmashri, I mean Padmashri M.K. Narayanan, former National Security Advisor of India, எதுக்கு வந்தேன்? இவ்வளோ ப்ரோட்டோகால் இருக்கு, ஏன் வந்தேன்னா எல்லாருக்குமே தெரியணும், சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட், சேஃப்டி தான் முக்கியம். நான் நினைக்கல இந்த மாதிரி ஒரு இடத்துல சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் வருவாரா. நான் நினைச்சேன் அவர் 7 ஸ்டாரில் மட்டும்தான் அவர். அவரை மனசு பாருங்க, ஏழைகளுக்காக. நான் ஒரு ஏழைங்க தான், நான் ஒரு பாப்பட்ட வீட்டில் தான். ஆனால் நான் நினைச்ச ஒரு முடிவெடுத்தேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
செக்யூர் அவர் சிட்டி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி இந்திய நாட்டின் மிக முக்கியமான பொறுப்பான தேசிய பாதுகாப்பின் மிகச்சிறந்த ஒரு பதவியில் இப்படித்தான் இந்த பதவியை வகிக்க வேண்டும் என்று நிறுவிய மேன்மை தங்கிய மேனாள் ஆளுநராகவும் தன்னுடைய முத்திரையை பதித்த MK Narayanan அவர்களோடும், பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே அந்த நாட்டினுடைய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை செலவு செய்வார்கள். இராணுவ தளவாடங்களுக்காக கோடிக்கணக்கிலே செலவு செய்யப்படும். இதற்கு அடிப்படை காரணம் அந்த நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை மிகச்சிறந்த விதத்திலே உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் ஒரு தனி நபராக ரிஜாய் தாமஸ் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களில் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு முதலாவதாக சீனிவாசபுரம் பகுதி மக்களுக்கு இந்த சிசிடிவி கேமரா வழங்கக்கூடிய இந்த விழா முதல் சுற்று முடிவடைந்திருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய சகோதரர் ஜோஸ் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாள் விழாவிலே இந்த மக்களினுடைய பாதுகாப்பு உறுதி செய்வதற்கு தானும் ஏதேனும் ஒரு விதத்திலே பணியாற்ற வேண்டும் என்று பங்கேற்கக்கூடிய தமிழக அரசின் மேனாள் advocate general, additional advocate general Narmada Sampath அவர்களோடும் உங்கள் அனைவரோடும் இந்த காலையில் இங்கு பங்கேற்பதில் மகிழ்ச்சி எனக்கு. இந்த சிசிடிவி கேமரா இந்த பகுதி வாழ் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நினைத்து பாருங்கள், அன்றாட வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம்.
சந்தோஷமான தருணங்களையும் நாம் சந்திக்கிறோம். உங்கள் பகுதியிலே காலை எழுந்தது முதல் இரவு நீங்கள் உறங்கச் செல்லும் வரை நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலுமே எந்த விதமான நிகழ்வுகளையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்கள் வீட்டில் முன்னால் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வாகனம் காணாமல் சென்றிருக்கலாம். உங்கள் வீட்டின் உள்ளே வைக்கப்பட்ட சில பொருட்கள் களவாடப்பட்டிருக்கலாம். தெருவிலே விளையாடி கொண்டிருந்த சிறு குழந்தைகள் திடீரென்று காணாமல் போயிருக்கலாம். இவற்றை எல்லாம் தேடி அலைந்து பல்வேறு மன பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதியும் போய் இப்படியான ஒரு சூழ்நிலையை தொடர்ந்து கழிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரியான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் பொழுது, இப்பொழுது திரையிலே நீங்கள் பார்த்தீர்கள், சீனிவாசபுரத்தினுடைய ஒரு பருந்து பார்வையாக மேலிருந்து பார்த்தால் இந்த பகுதி மொத்தமுமே தெரியக்கூடிய விதத்திலே படமாக்கப்பட்டிருக்கிறது. தெருக்களிலே ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் நடந்து செல்வது படமாக்கப்பட்டிருக்கிறது. கடைகளின் உள்ளே பொருட்கள் இருக்கிறது, அங்கு பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கிறார்கள், அமர்ந்திருக்கிறார்கள். அனைத்துமே இந்த சிசிடிவி கேமரா மூலமாக படமாக்கப்பட்டிருக்கிறது. ஏதேனும் ஒரு காரணத்திற்காக இந்த நிகழ்வு எப்படி நடந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதற்கான ஆவணம் தேவை என்றால், அதற்கான சாட்சி தேவை என்றால் இந்த சிசிடிவி கேமரா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். திருட்டு குற்றங்கள் குறைக்கப்படும். தன் வீட்டிலிருந்து விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் வழி தவறி வேறு எங்கேயாவது சென்று விட்டால் உடனடியாக அனைத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் அவர்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய கேமராவை ஆன் பண்ணி பார்த்தால் ஏதோ ஒரு குழந்தை எங்கோ நடந்து போய் கொண்டிருக்கிறது என்பது தெரியும். அந்த இடத்திலிருந்து, அருகாமையிலிருந்து அந்த குழந்தையை கண்டுபிடித்து விடலாம். பொருட்கள் களவாடப்பட்டிருந்தால் அதற்கான சான்றுகள் தெள்ள தெளிவாக உங்களுக்கே கிடைக்கும். உங்கள் வீட்டிலே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை இயக்கக்கூடிய உரிமையும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அது ஒரு மிகச்சிறந்த விஷயம். உங்கள் வீடு சார்ந்த விஷயங்கள் உங்களை தவிர வேறு யாருக்கும் செல்லாது. உங்கள் தெருக்களிலே நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த நகர் சார்ந்த நல மன்றங்கள் இருக்கின்றன, அவர்கள் நிர்வகிக்க வேண்டும். இலவசமாக வரக்கூடிய எதன் மீதும் நமக்கு மிகப்பெரிய அக்கறை இருக்காது. இலவசமாக இந்த கேமராக்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த கேமராக்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு முறை வழங்கப்பட்ட இந்த ஒரு உபகரணம் முறையாக பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டால் உங்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை நீங்களே பாதுகாக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்படி இந்த வசதியை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட முயற்சிகள், நல்ல முயற்சிகள், எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல், காரணங்கள் இல்லாமல் நடக்கக்கூடிய இந்த முயற்சிகளுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குவதோடு உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் அந்த உபகரணங்களை முறையாக நீங்கள் பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி ரிஜாய் தாமஸ் செல்ல வேண்டும். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான தேவைகளின் அடிப்படையாக இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அவர் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.